இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அம்பத்தூர்ல இருக்க ஐயப்பன் கோவிலுக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். அம்பத்தூர் ஐயப்பன் கோவில். அம்பத்தூருக்கும் நம்ம வந்து ரெட்ஹில்ஸுக்கும் புழலுக்கும் இன்னாண்ட அம்பத்தூர் ஐயப்பன் கோவில். இதோ பாருங்க, இதான் வந்து ப பதினெட்டாம் படி. அங்கே வந்து சாமிகள்லாம் வந்து நின்று இருக்காங்க. மாலை போட்ட சாமிகள் இருமுடி நேந்தி பதினெட்டாம் படி ஏறலான்ட்டு நின்றுன்னு இருக்காங்க. கற்பண்ண சாமி, பெரிய கற்பண்ண சாமி, சின்ன கற்பண்ண சாமி, பதினெட்டாம் படி. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விநாயகரும் இருக்கிறாங்க. ஒரு அருமையான ஒரு ஐயப்பன் திருக்கோவில் இது. ஒரு ஐ ஐயப்பனோட கொடிமரம் இது. அது வந்து மாலை போடாதவங்க அது வழியா வந்து மாலை போடாதவங்க, மாலை போட்டுக்குன்னு இருமுடி இல்லாதவங்க அந்த படிக்கட்டு வழியா ஏறி போய் ஐயப்பனை வந்து தரிசிக்கலாம். இதுதான் வந்து சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிகள். இது வந்து ஐயப்பனோட வந்து கொடிமரம். சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் திருப்படிகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் கோயில் அங்கே இருக்கு. வெளிப்பக்கம் நம்மளுக்கு தேவையான அர்ச்சனை பூக்கள் மாலைகள் எல்லாமே வந்து இருக்கு. அவ்வளோ ஒரு அருமையான கோவில். நம்ம சபரிமலைக்கு போக முடியாதவர்கள் நிச்சயமாக இங்க இங்க வந்து இருமுடி ஏந்தி பதினெட்டாம் திருப்படிகள் சென்றீங்கன்னா ஐயப்பனை தரிசிச்சா அந்த ஐ சபரிமலை ஐயப்பனையே தரிசிச்சா மாதிரி இது. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இது வந்து விநாயகர் கோவில். ஐயப்பன் சன்னதியில வந்து எப்பவுமே வந்து ஐயப்பனுடைய அண்ணன் விநாயகர் பெருமான் எப்பயுமே வந்து வீற்றிருப்பார். கணபதி கணபதி விநாயகர் சன்னதி, அம்பத்தூர் ஐயப்பன் கோவிலுடைய விநாயகர் சன்னதி. விநாயகரப்பா. இந்த விநாயகர் பேரு வந்து ஸ்ரீ கரும்பாயிரம் கொண்ட வலஞ்சுழி விநாயகர். இந்த விநாயகர் கோவில் இது. இது வந்து இருமுடி கட்டி இங்க வந்து அப்படியே இருமுடி கட்டி இது பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா
விநாயகர்
விநாயகர், விநாயகர், அம்மன், விநாயகர் அப்பா,
அம்மையே சரமைப்பு, அப்பனே சரமைப்பு, ஏய் விநாயகர் விநாயகர் பெருமானே சரமைப்பு. சுவாமியை அப்படி சுத்தி சுவாமியே சரமையப்பு, ஹரிகர சுதனே சரமையப்பு, என் குருநாதனே சரமையப்பு, வருகை குருவே சரமையப்பு.
ஐயப்பன். மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு இதுதான் வழி. இந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம ஏறி எம்பெருமான் ஐயப்பன் அவர்களை வந்து சந்திக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பம்பா நதி போல் எவ்வளோ பெரிய நதி பார்த்தீங்களா? பம்பா நதி போல் எவ்வளோ பெரிய நதி பார்த்தீங்களா? இதுதான் ஐயப்பனோட வந்து மூலஸ்தானம். அங்கே வந்து தெரியுது பார்த்தீங்களா? அதன் வழியாக தான் ஐயப்பன் மூலவரை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இதுதான் வந்து ஐயப்பனுடைய வந்து கொடி மரம். இந்த சைடு தான் வந்து பதினெட்டாம் திருப்படிகள் இருக்கிறது. இதுதான் ஐயப்பனுடைய சபரிமலையில நம்ம எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி ஐயப்பன் இங்க வந்து கூடிக்கொண்டிருக்கிறாரு.